Pattu உட்காருன்னு சொன்னேன். நான் உன்கிட்ட பேச மாட்டேன், இனிமே பேச மாட்டேன். நான் உன்கிட்ட பேச மாட்டேன். நீ பேசாத, நான் பேச மாட்டேன். நான் உன்கிட்ட பேச மாட்டேன். ம்ஹும். நீ எவ்வளவு பேசினாலும் நான் உன்கிட்ட பேச மாட்டேன். நான் பேச மாட்டேன். நான் பேச மாட்டேன். சப்போர்ட்டுக்கு ஆள் வருவாங்க அப்புறமா. திட்டலான்னு பார்த்தா கூட சப்போர்ட்டுக்கு ஆள் வராங்க. குழந்தை ஏன் திட்டுறீங்க? ஆனா குழந்தை பண்றதுல யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. பட்டு உட்காரு. உனக்காக எவ்வளவு ஆசாசியா நான் உனக்கு என்ன வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், அது எங்க தொலைச்சிட்டியா? அது இல்லாம நீ என்கிட்ட பேசாத. அது எங்க? பெல்ட் எடுத்துட்டு வா போ. பெல்ட் எங்க? அம்மா கழுத்துல போட்ட பெல்ட் எங்க? எழுந்துரு. அம்மா சொல்றல போய் எடுத்துட்டு வா போ. போடா. நீ பெல்ட் எடுத்துட்டு வந்தாதான் அம்மா உன்கிட்ட பேசுவேன். பட்டு எங்க இருந்தது? இப்ப எங்க இருந்தது? இப்ப எங்க இருந்தது?